எல்லோருக்கும் வணக்கம். பூந்தி செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக வந்து ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும் பூந்திக்கு.
சர்க்கரை.
இப்போ நம்ம வந்து பூந்தி செய்யறதுக்கு மாவு வந்து கரைச்சிக்கலாம்.
ஆமாம், இல்லை இந்த ரெசிபி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, செய்கிறது ஈஸி தான்.
ஆமாம்,
ஆனால் பூந்திக்கு இதை கரைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக கரைச்சிடணும் மாவு. அதே மாதிரி பாகு எடுக்கிற வேலையும் இல்லை, அதனால கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும்.
சீக்கிரம் முடிஞ்சிடும். லட்டு மாதிரி கொஞ்சம் கஷ்டம் இருக்காது. என்ன பண்ணோம், ஒரு சிட்டிக்கு உப்பு.
அதோட கம்மியாக போடுறேன், ஏன்னா மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருக்குது, அதனால சும்மா லைட்டாக போட்டுக்கிறேன்.
ம்
கப்பு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கப் அப்படின்றதுனால நான் வந்து ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன் சும்மா.
இப்போ
அப்போ தான் கொஞ்சம் நல்லா எழும்பி வரும். அதுக்காக நீங்கள் வேணான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாவு வந்து ஒரு முறை சலிச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இப்போ தான் கடையிலே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு முறை சலிச்சுக்கிறது நல்லது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து கரைச்சிக்கலாம். நல்லா உருண்டைகள் எல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம வந்து கரைச்சிக்கணும். உருண்டையாக இருக்கும்போது உள்ளே வந்து பச்சை மாவு அப்படியே இருக்கும். அப்போ எண்ணெயில் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கும். அதனால் நல்லா கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே மொத்தமாக நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்மளால் அந்த கட்டிகள் எல்லாம் இல்லாமல் கரைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரும்போது நல்லா விஸ்கு வச்சு நம்ம கரைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எப்போவுமே மாவு வந்து நைஸாக கரைக்கணும்னா இந்த மாதிரி கரைங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைக்கும் போது கட்டி பிடிக்காது.
மாவை வந்து நல்லா நைஸாக கரைச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இது கூட ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் வேணும்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க ஃபுட் கலருக்கு பதிலாக. நான் வந்து இப்போ எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மாவு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிக்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்குது. மாவு எடுத்து ஊற்றும்போது இந்த மாதிரி ஒரு ஃப்ளோவில் விழணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இது கரெக்டான பதம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடேறணும். மாவு எடுத்து ஒரு ஒரு சொட்டு போட்டதுமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு மேலே எழும்பணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்குது, எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஃப்ளாட்டாக பேன் மாதிரி எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட இல்லை, அதனால் நாங்கள் வந்து கடாயே யூஸ் பண்ணியிருக்கோம். பேன் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சூடாக இருக்கும் போது தான் போட்டதுமே அந்த முத்து முத்தாக வந்து பூந்தி வந்து மேலே எலும்பி வந்துடும், சைடில் வந்து நின்றோம் நம்ம போட போட. என்ன சூடாக இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அடியிலே தங்கிட்டு மாவு நம்ம போடுற அடுத்தடுத்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டி இந்த மாதிரி குண்டு குண்டாக வராமல் போயிடும். நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
தண்ணி ஊற்றிட்டு என்னை வந்து சண்டை போட்டல பிரியா, கரெக்டான
நான் நிறுத்தலைன்னா நீங்கள் ஊற்றிட்டே இருந்திருப்பீங்க.
ஊற்றிட்டு.
ஆ அதே மாதிரி ஸ்வீட் பூந்திக்காக இருக்கட்டும், லட்டுவாக இருக்கட்டும், முப்பது செகண்ட்லேருந்து நாற்பத்தஞ்சு செகண்ட் தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். சாஃப்டாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சர்க்கரை பாகு வந்து அப்சர்வ் ஆகும். கிறிஸ்பி ஆகிடுச்சுன்னா அப்சர்வ் ஆகாது. எவ்வளோ நேரம் நம்ம ஊற வச்சாலும் பாகு தனியாக இருக்கும், பூந்தி தனியாக இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
அதே மாதிரி இந்த கரண்டி வந்து ஒவ்வொரு முறையும் கழுவி துணியில் தொடச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி முத்து முத்தாக விழும்.
இப்போ நான் எடுத்துக்கிறேன். நான் பேசுனதுலேயே அது ஆயிடுச்சு டைமு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால அந்த முப்பது செகண்ட் நாற்பத்தஞ்சு செகண்ட்லேயே வெந்துடும் பூந்தி. சின்ன சின்ன உருண்டைகள் தானே, அதனால் நல்லா முத்து முத்தாக சூப்பராக வந்துருச்சு.
பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நீங்கள் அழுத்துனீங்கன்னா சவுண்டு வரக்கூடாது. இப்படி அழுத்துனா இந்த மாதிரி இருக்கணும்.
ஆனால் வெந்திருக்கணும்.
மாவு வந்துருக்கணும்.
ம்
இந்த மாதிரி வந்து சப்பையாகணும், மொறு மொறுன்னு வரக்கூடாது. இதுதான் கரெக்டான பக்குவம். ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து மாவு எடுக்கும்போது மாவு வந்து கலந்து கலந்து ஊற்றுங்க. இருக்கிற மாவு எல்லாமே இதே மாதிரி நம்ம பூந்தியாக வந்து சுட்டு எடுத்துக்கலாம்.
பாகு வந்து எடுக்க போகிறோம். பாகு எடுக்க போகிறதில்ல ஒரு பிசு பிசுப்பு பதம் வர வரைக்கும் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போது சர்க்கரையில் தூசெல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால முதல்ல நான் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் செய்ய போகிறேன். கடலை மாவு எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் அரை கப்புக்கு.
சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம்.
நல்லா சுத்தமாக இருந்தால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
நிறைய பேர் பூந்தி செய்யும் போது வந்து ஒரு கம்பி பதத்துக்கே வந்து பாகு எடுப்பாங்க. ஆனால் நான் வந்து எப்போவுமே ஒரு கம்பி பதம் எடுக்க மாட்டேன். பாகை நம்ம வந்து இப்படி தொடும்போது நல்லா ஒரு பிசு பிசுன்னு ஒரு பதம் வரும். அரை கம்பி பதம்னு சொல்லலாம் நம்ம, அப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம்.
அந்த மாதிரி எடுக்கும் போதே இப்போ நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது கூட மேலே அந்த சர்க்கரை வந்து கட்டாமல் இருக்கும். ஒரு கம்பி பதம் இல்லாமல் நான் வந்து எப்போவுமே எடுப்பேன். ஒரு சிலர் வந்து ஒரு கம்பி பதம் எடுப்பாங்க.
இப்போ வந்துடுச்சா?
பாருங்கள், இப்போ வந்து அப்படியே நல்லா ஒரு பிசு பிசுன்னு ஒட்டுற பதத்துக்கு வந்துருச்சு.
ஒட்டுது போதும்.
இந்த டைமில் வந்து நம்ம எல்லாமே சேர்த்து பூந்தியெல்லாம் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம்.
ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டுடலாம்.
ஆமாம், நல்லா பிசு பிசுன்னு வந்துருச்சு. அப்படியே ஒரு மாதிரி ஒட்டும், நல்லாவே ஒட்டும், நமக்கு தெரியும். ஆனால் இப்படி பண்ணால் ஒரு கம்பி பதம் வரக்கூடாது, அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதத்துக்கு வந்துட போகுது. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க.
கிராம்பு
சூ நல்லா அந்த பூந்தி வந்து நல்ல மணமாக இருக்கும். லட்டுக்குமே நான் வந்து சேர்த்துப்பேன். ஆனால் உருண்டை பிடிக்கும் போது எடுத்து போட்டுருவேன். அந்த ஃப்ளேவர் வந்து சக்கரை பாகில் வந்துடும் பார்த்தீங்களா. அதனால் பச்சை கற்பூரம் இப்போ நான் எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இவ்வளோ சேர்க்க போகிறதில்ல நான், ஆக்சுவலாக கம்மியாக தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். அந்த ஃப்ளேவர் லைட்டாக இருக்கணும், அதுக்கு தான் இந்த மாதிரி நான் உதுத்து சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இதுவே நல்லா ஸ்மெல் வரும்.
இப்போ இறக்கி கீழே வச்சிடலாம்.
கூடவே நான் வந்து நெய்யும் சேர்த்துக்க போகிறேன். முந்திரி திராட்சையில் சேர்ப்போம், ஆனாலும் இப்போ நான் கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்கிறேன். ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த பூந்தியை கொட்டி கலந்து கொடுத்துக்கலாம்.
போடுறேன்.
சூட்லேயே வந்து சேர்த்துருங்க, அப்போ தான் நல்லா கொஞ்சம் அப்சர்வ் ஆகும்.
ஏன்னா பூந்தி முன்னாடி செஞ்சு வச்சுறதுனால நம்ம ஜீரா காய்ச்சின உடனே சர்க்கரை பாகு அதில் போட்டுடணும்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து பூந்தி சேர்த்துட்டு கூட கலந்து கொடுக்கலாம், அப்படியும் பண்ணலாம். இது நான் உடனே சேர்க்குறேன் இல்லையா, அதனால் நான் இறக்கி வச்சுட்டேன். அப்பப்போ வந்து கலந்து கொடுங்க, அப்பப்போ வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா மேலே இருக்கிற பூந்தி உள்ளே போகணும். அப்போ தான் வந்து அந்த சர்க்கரை பாகில் வந்து நல்லா ஊறும், நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும்.
இது நல்லா ஊறினதுக்கப்புறம் அப்புறமா நெய் போட்டு சேர்த்துக்கலாம். ஆ இப்போ கலந்துரும்.
ஆ இப்பயும் சேர்க்க தானே சேர்க்கலாம்.
ம்
முந்திரியை மட்டும் நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம்,
வறுத்துட்டு சேர்த்துக்கலாமா?
இப்போ சேர்த்துடலாமா?
ம்
நெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ முந்திரி சேர்த்துக்கிறேன்.
திராட்சை வேணாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் ஸ்வீட் பூந்திக்கு வெறும் முந்திரியே போதும்.
திராட்சை சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி மட்டும்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், முந்திரி வந்து நல்லா கலர் இந்த மாதிரி மாறி வரணும். இப்போ எடுத்துக்கலாம்.
இப்போ நெய்யோடு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இதில் கொஞ்சம் போடணும்.
இப்போ நல்லா கலந்துட்டு,
இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே எவ்வளோ சர்க்கரை பாகு வந்து அப்சர்வ் ஆகிருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுறலாம். இப்படி நல்லா
இன்னும் ஊற ஊற அந்த ஈரெல்லாம் இழுத்துக்கும்ல அது.
ஆமாம் நல்லா ஊறணும்.
ஆ நல்லா ஊறிடும். அப்படியே அழுத்தி விட்டுருவோம்.
ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை கலந்து கலந்து கொடுத்தீங்கன்னா எல்லாம் ஒன்று ஆமாம் சரியாயிடும்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். ஆமாம்,
இப்படியே அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், பூந்தி செஞ்சு வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு.
மேலே ஆயிருக்கும்.
ஆ ஒரு மணி நேரம் மேலே இருக்கும்.
ஆனால் நாங்கள் சாப்பிட்டு நீங்கள் நல்லா டைம் விடுங்க. நீங்கள் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கூட விடுங்க.
இப்போ வந்து இப்போ நம்ம வந்து ரெண்டு மூணு மணி நேரம் விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நைட்டில் நாங்கள் செஞ்சதுனால டைம் ஆகுதுன்னு சொ அதனால் வந்து வீடியோ முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு காமிக்கிறோம்.
நைட் அப்படியே விட்டுற போகிறோம்.
இப்போவே பாருங்கள், நல்லா உதிர் உதிராக இருக்குது.
அந்த சர்க்கரை பாகெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு.
ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பளபளன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
எடுத்து தட்டில் கொட்டுற மாதிரி.
ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஜீரா வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிடுச்சு பூந்தியில். இன்னும் நல்லா இப்போவே பார்த்தீங்கன்னா இதுவாயிடுச்சு நல்லா. இன்னும் அப்படியே விட்டோம்னா நல்லா உதிரி உதிரி ஆகிடும் காலைக்குள்ளே.
ஒரு கப்புக்கு கடலை மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்குது.
ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பூந்தி எல்லாமே.
இன்னும் காலையிலக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸி தான். ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வந்து பூந்தி செஞ்சு வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ம் எவ்வளோ வந்தது பாருங்கள்.
ஒரு கப் தான் கொஞ்சமாக மாவு போட்டு அதுக்கே நிறையா வந்துருச்சு பாருங்க.
இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்குறத விட நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நாங்கள் இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.